இந்திய அரசாங்கத்தின் நிவாரணப் பொருட்களை ஏற்றிய நான்கு இந்திய கடற்படை கப்பல்கள் இலங்கைக்கு வரவுள்ள நிலையில் அவற்றில் மூன்று கப்பல்கள் கொழும்பு துறைமுகத்தை இன்று பிற்பகல் வந்தடைந்தன. திருகோணமலை துறைமுகத்துக்கு மற்றுமொரு கப்பல் வருகை தரவுள்ளது. கொழும்புக்கு வருகை தந்த மூன்று கப்பல்களிலும் தொள்ளாயிரத்து ஐம்பது மெட்ரிக் டன் அளவான உணவுப் பொருட்கள், ஆடைகள் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் கொண்டுவரப்பட்டுள்ளன. இவற்றில் முன்னூற்று ஐம்பது தொன் அளவான பொருட்கள் கொழும்பு துறைமுகத்தில் கையளிக்கப்பட்டுள்ளன. மீதமுள்ள பொருட்கள் திருகோணமலை துறைமுகத்துக்கு கொண்டு செல்ல திட்டமிடப்பட்டுள்ளது. இதில் இலங்கை அரசாங்கத்தின் சார்பில் வர்த்தக, வாணிப மற்றும் உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்கவும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர்.
நாட்டில் ஏற்பட்டுள்ள வரலாறு காணாத இயற்கை அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டுள்ள எம்மவர்களுக்கு தொடர்ந்தும் பல்வேறு நாடுகளை சேர்ந்தவர்கள் உதவிக்கரங்களை நீட்டி வருகிறார்கள். அந்த வகையில் ஆபரேஷன் சாகர் பந்து திட்டத்தின் கீழ் தொடர்ச்சியாக எமக்கு நிதியுதவிகளும் நிவாரண உதவிகளையும் வழங்கி வரும் இந்தியா இன்றைய தினம் முன்னூறு டன்னுக்கும் அதிகமான உலர் உணவு பொதிகளை எமக்கு அனுப்பி வைத்துள்ளது. இன்றைய தினம் இதற்கான நிகழ்வு கொழும்பு துறைமுகத்தில் நடைபெற்றிருந்த நிலையில் இந்த பொருட்களை இந்திய உயர்ஸ்தானிகர், அதாவது இலங்கையில் இருக்கும் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா ஊடாக கையளிக்கப்பட்ட நிலையில் அமைச்சர் வசந்த சமரசிங்க அரசாங்கத்தின் சார்பாக இதனை பொறுப்பேற்றுக் கொண்டார். இன்றைய தினம் முன்னூறுக்கும் அதிகமான டொன்கள் முதற்கட்டமாக நாட்டை வந்தடைந்தது. ஏனைய பொருட்கள் நாளைய தினம் திருகோணமலை துறைமுகத்தை வந்தடைய உள்ளது. நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக கொழும்பு துறைமுகத்தில் இருந்து அன்பரசன் அருண் பிரசாந்த்.